Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பால் காய்ச்ச போகிறோம். என்னென்னா, நம்ம மாடியில் ஒரு ரூம் செட் பண்ணி ஒரு கிச்சன் ரெடி பண்ணியிருக்கோம். அதை வந்து இன்றைக்கி நம்ம வந்து ஃபஸ்ட் டே பால் காய்ச்ச போகிறோம். அதுக்கு தான் காலையிலே சீக்கிரமே வந்து 5 மணிக்கெலாம் வந்து நின்று பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா ட்ரெடிஷ்னல் கிச்சன் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாம் ரெடியாக இருக்குது. இனி அடுப்பு பற்ற வச்சு பாலை காய வச்சு டீயை போட்டு குடிக்கிறது தான். இப்போ அதை தான் நம்ம பண்ண போகிறோம். அப்புறமா இருட்டாக இருக்குது, அதனால் கொஞ்சம் வெடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு நம்ம மாடியெல்லாம் எப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இப்போ நம்ம வந்து பால் காய்ச்சுற வேலையை பார்க்கலாம். குட்டி குட்டியாக விறகு வைக்குவோம். ரொம்ப வருஷம் ஆச்சு விறகுல சமையல் பண்ணி பார்த்து ஊரில் எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி பண்ணுறப்போ உட்காந்துட்டு கூட உட்காந்து விறகுல சமையல் செஞ்சிட்ருப்போம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் காலங்கள்லாம் மாற மாற எல்லாம் கேஸ் ஸ்டவ்வு இந்த மாதிரி வந்துருச்சு. அப்படியே லைட்டாக எரிய ஆரம்பிக்குது. சின்ன சின்ன விறகுன்றதுனால சீக்கிரம் எரியுது போல். பால் ஊற்றுவோம்.
நான் இப்போதான் அடுப்புல பால் வைக்கிறத பார்க்குறேன்.
ஆமாம், இவங்களாம் சிட்டியில் பிறந்து வளர்ந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் தெரியாது. போதும், நிறைய விறகு வைக்காதீங்க.
இது எப்படிமா சிம்ல வைப்ப?
சிம்மில் வைக்கணுமா டக்குன்னு இதை வெளியில் இழுத்துடணும்.
நான் அங்க வச்சிரு, இதான் சிம்.
அந்த பக்கம் தூக்கி வச்சிரு.
ஏன் அங்கே வச்சிடலாம். இங்கே ஓப்பனாக இருந்துச்சுன்னா இங்கே தீ வராது.
ஏன்?
தீ பூரா இப்படி தானே மேலே ஏறும்.
இந்த வீட்டுக்கு வந்தாலும் இன்னைக்கு வந்திருக்க மொட்டை மாடிக்க.
ஐயோ மா,
இவ்வளோ காலம்
ஆமாம்
எக்ஸசைஸ் பண்ணும் போதெல்லாம் 5 மணிக்குள்ள மேலே வந்தது இல்லையா?
ஆமாம், ஓ எக்ஸசைஸை தூக்கி
பிச்சு போடுவேன்.
எங்க
ஷாஷா கூட நம்பாது. நீ எக்ஸசைஸ் பண்ணேன்னா ஷாஷா கூட உனக்கு அங்கே ஒரு அவ திரும்பி பார்க்குறா, சத்தியமாக திரும்பி பார்க்குறா, என்ன இவ எக்ஸசைஸ் பண்ணாளா அப்படின்னு திரும்பி பார்க்க.
சஷா,
நான் கூட விறகு எரிய ரொம்ப லேட் பண்ணுன்னு நினச்சேன். ஒரே தீயில எரிஞ்சிருச்சு, ஒரே தீக்குச்சியில் எரிஞ்சிருச்சு.
வெரி குட்.
ஏ பால் பொங்கிருச்சு.
பொங்குதுரா பொங்குதுரா, சூப்பர் சூப்பர்.
ஒரு பாலை நம்ம கீழே விடலையே. சூப்பர். இப்போ எல்லாம் குளிர்காலத்துக்கு நல்லா தான் இருக்கும். வெயில் காலத்துக்கு வந்து நீங்கள் வந்து நின்று சமையல் பண்ணி பாருங்க, அப்போ தெரியும்.
பனிக்காலத்தில் வந்து காலையில் வந்து இப்படி அடுப்புல தீயை போட்டு உட்காந்துக்கலாம்.
பால் காய்ச்சியாச்சு. அருமை அருமை. இப்போ நம்ம காஃபி, எல்லோரும் இப்போ காஃபி தான் கேட்டாங்க. பால் குடிக்கிறத விட காஃபி தான் குடிப்பாங்க. அதனால் காஃபி ஆற்றி கொடுத்துடலாம். நல்லா குளிர் காயறதுக்கு இதமாக இருக்குது, அதனால் அது எரியட்டுன்றாங்க. அவ்வளோதான். காஃபி தான் போடுறேன், டீ வைக்கல.
ஆ Okay okay.
இங்க பாருங்கக்கா உங்க பையனை, ஆசை பையன், எங்க அத்தாவோட அருமா பையன் வந்து ஷாஷா குட்டி.
சஸ்குட்டி அது குருவி கத்துது லூசு.
அம்மா நல்லா இருக்குல்ல? நான் ஷாஷா குட்டியை காமிங்கண்ணா, அழகா இருக்கான் பாருங்கண்ணா ஷாஷா குட்டி. அதுவும் இல்லாம ஷாஷாக்கு ஒரே இடத்துல இருந்தா அவனுக்கு பிடிக்காது.
உட்காந்துக்கா சாசா.
எல்லாரும் அங்கே போய் உட்காருங்க, நான் டீ கொண்டு வரேன். இந்தாங்க டீ குடிங்க. சூப்பர்.
ம் அழகா இருக்குல்ல இது? அம்மா, இதுல குடிச்சா எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வரும் தானே?
எல்லாமே மண் பாத்திரம் தான்.
சூப்பரா இருக்கு, செம்ம டேஸ்டா இருக்கு.
ஆவி பறக்குவாரு.
ஆமாத்தா, ஆவி பறக்குது.
இது வந்து ரெண்டாவது பால் காய்ச்சி. முதல் பால் காய்ச்சி ஒரு டீ குடிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது பால் காய்ச்சி ரெண்டாவது டீ குடிக்க போகிறோம். பால் காய்ச்சி காஃபியெல்லாம் வச்சு குடிச்சாச்சு. நல்லா வெளிச்சமும் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா விடிஞ்சிருச்சு. மணி 7 மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கிச்சன் டூர் உங்களுக்கு வந்து காட்டுறேன். நம்ம கிச்சனோட கவுண்டர் டாப் பார்த்துக்கோங்க. அழகாக ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா பெயிண்டெல்லாம் அடித்து எல்லாம் வச்சுருக்கோம். இதை கட்டி வேலையை முடிச்சு அதுக்கு ஒரு வாரம் ஆகி போச்சு. அதனால சனிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணாங்க இது கட்டுறதுக்கு. இந்த வாரம் சனிக்கிழமை வந்துருச்சு பார்த்துக்கோங்க. ஒரு வாரம் 7 நாள் ஆயிடுச்சு. காய்ச்சி குடிச்சப்ப பார்த்தீங்க. இப்போ என்னென்ன வச்சிருக்கேன் நாங்கள் நைட்டே எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணிட்டோம். அழகாக இருக்கும் இதை பார்க்குறதுக்கு. இங்கெல்லாம் அஞ்சரை பெட்டி இங்கே வச்சுருக்கேன். இந்த இடம் நல்லா செட் ஆச்சு. அதனால் இந்த இடத்துல வச்சுட்டேன். அப்புறம் உப்பு, புளி, இந்த மாதிரி ஸ்பூன், எண்ணெய் பாட்டில் பாருங்கள் இது எண்ணெய் பாட்டில். அப்புறம் இது வந்து உப்பு, பவுட்ரு, சால்ட்டு, இந்த மாதிரி கல்லுப்பு. அப்புறம் இது குட்டியாக வீட்டுக்குள்ளே வச்சுருந்தேன், அதை தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுட்டேன். அழகாக இருக்குது. எனக்கு இந்த அஞ்சரை பெட்டி வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் இதுல எல்லாம் எப்பயும் போல் உப்பு. இதுதான். இது வந்து ரெடிமேட் அடுப்பு. மண் பாத்திர கடையில விற்பாங்க இல்லையா, அந்த அடுப்பு இது. ரெண்டு அடுப்பு வாங்கி அப்படியே ஒன்றா ஜாயின் பண்ணி தனி அடுப்பு வந்து கட்டலை. அதுக்கப்புறமா இந்த ரெண்டு பாத்திரம் நம்ம சமைச்சோம்னா குழம்பு, சோறு இதெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த இடம். இது இறக்கி வச்சிடலாம். டீ காஃபி வந்து அடுப்புலேயே இருக்குது, அதனால் இது இங்கே வச்சிடலாம். அப்புறமா மண்பானை தண்ணி ஊற்றுறதுக்கு, சமைக்கிறதுக்கு எல்லா இங்கெல்லாம் வந்து டீ குடித்த கப்புங்கெல்லாம் இங்கே லைனாக வச்சுருந்தேன். அழகாக இருந்துச்சு. இப்போ என்னென்னா குடிச்சிட்டு எல்லாம் வந்து சிங்கில் போட்டாங்க கழுவுறதுக்கு. அப்புறம் அம்மிக்கல், இங்கே வந்து அம்மிக்கல் வச்சுட்டு உரல் வைக்கலாம்னா இங்கே உரல் வைக்கிறதுக்கு இடம் பத்தாது. அதனால அம்மிக்கல் இங்கே வச்சுட்டு கீழே உரல் வச்சுட்டேன். கீழே உட்காந்து ஆட்டிக்கலாம் அப்படின்னு. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டில் பாத்திரங்கள், நம்ம மண் பாத்திரம். அப்புறம் ஒரு தோசைக்கல், இரும்பு தோசைக்கல் வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்து செடி, இது வந்து எப்பயுமே ஒரே செடி இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்பப்போ ஒவ்வொரு டைமில் செடி நமக்கு பிடிக்குதோ அப்படின்னு சொல்லி தூக்கி இங்கே வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செடி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து டைனிங் எல்லாம் ஃபோனுங்களாக தான் வச்சுருப்பாங்க. நம்ம டைனிங்கில் ஃபோன் டைனிங் தான் சொல்லணும். சாப்பிட்றது டைனிங் கிடையாது, ஃபோன் வைக்கிறதுக்கான டைனிங் டேபிள் அது. அந்த இங்கே ஒரு டேபிள், இது வந்து முன்னாடி நம்ம வீட்டில் இருந்தது. இது நாங்கள் வந்து மேலே செட் பண்ணுறப்போ இது எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5900 ரூபாய் ஆச்சு. இது ரெடி பண்ணி மேலே கொண்டு வந்து அவங்க ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கீழே இருக்கிறதுமே பார்த்தீங்கன்னா மார்பிள் தான். நாங்கள் மேலே வேணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கினோம். இந்த அடுப்பு திண்டு கவுண்டர் டாப் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம வந்து புதுசாக இப்போ வந்து செட் பண்ணது. மற்ற எல்லாமே நம்ம வீட்டில் இருந்துச்சு. சூரியன் பாருங்க எவ்வளோ சூப்பராக உதிச்சிருக்கான் பாருங்க, சிகப்பு கலரில், ஆரஞ்சு கலரில்.
நல்லா இருக்குது. இந்த காலையில் டைமில் வந்து இந்த மாதிரியெல்லாம் டீ சமையல் பண்ணி சாப்பிடணும். சாயங்கால நேரத்தில் வந்து ஏதாவது மீன் வறுத்தோ கறி வறுத்தோ இது மாதிரிலாம் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை. அதுக்காகவே தான் ரெடி பண்ணது. மாடியில் வந்து இந்த மாதிரிலாம் சமைச்சு சாப்பிடணும்னா சாயங்காலம் பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாம் வீட்டில் இருக்கிறப்போ வந்து மேலே வந்து இந்த மாதிரிலாம் சமைச்சு, அதுவுமே கேஸில் தான் செய்கிறோம். சரி விறகடுப்பு ஒன்று செஞ்சு சாப்பிட்டா நல்லா அப்படின்னு சொல்லி தான் இந்த அடுப்பு ஒன்று ரெடி. இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம கேஸ் அடுப்பு கூட இங்கே பக்கத்தில் வந்து சிங்கிள் அடுப்பெல்லாம் நம்மக்கிட்ட வீடியோக்காக யூஸ் பண்ண எல்லாமே இங்கே இருக்குது. அது கொண்டு வந்து வச்சு நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்றக்காக இந்த ஒரு கவுண்டர் டாப் கீழே உட்காந்து இந்த மாதிரி நின்றுட்டு செஞ்சால் கொஞ்சம் செய்கிற வேலை வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. எல்லா செடிகளுமே பார்த்தீங்கன்னா நம்ம கார்டன் செடி, நம்ம கார்டனில் இருந்த செடிகள் தான். எல்லா செடியுமே எப்பயுமே இங்கே தான் இருக்கும். எல்லாமே இங்கே இருக்கிறது தான், புதுசுன்னு எதுவுமே இல்லை. எல்லாம் இருக்கிறத களை எடுத்து நீட் பண்ணி அப்பப்போ பண்ணுறது தான், அவ்வளோதான். அப்புறம் வாழை மரமும் நம்மக்கிட்ட இருந்துச்சு, முன்னாடியே இருக்குது. பாருங்கள், இதுதான் நம்ம கார்டன். கார்டனில் பார்த்தீங்கன்னா நிறைய காகித பூ இருக்கும். அப்புறம் முருங்கை மரம் வச்சுருக்கோம். நிறைய செடிகள் வந்து நிறைய இருக்குது. காய்கறி செடி வந்து இப்போ போடலை, ஏன்னா அடுத்த தடவை போடலான்னு மண்ணெல்லாம் பையில் ரெடியாக வச்சுருக்கோம். இப்போதைக்கு வேண்டான்னு வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடியெல்லாம் போட்டிருந்தோம், காயெல்லாம் வந்துச்சா, அதெல்லாம் இப்போ போடலை. பிடிச்ச செடி அவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து நாங்கள் வந்து அந்த வீடுக்கு வந்தப்போ மாடி தோட்டம் ரெடி பண்ணப்போ எல்லா செடியுமே நம்மளாக பார்த்து ஒவ்வொரு செடியுமே வாங்கிட்டு வந்து ஒரு செடியை 10 செடியாக மாற்றிருப்போம். இந்த குட்டி குட்டியில் இருக்க பாட்டிலெல்லாம் இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா நாம் தனியாக பதியம் போட்டு பதியம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணது. அப்புறம் நாங்கள் வந்து சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்னு தெரியாமே ஒரு செடியாக வளர்த்து அதில் சக்கரவள்ளி கிழங்கு வளர்த்து கூகுளில் போட்டு பார்த்து இது என்ன செடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்து கண்டுபிடிச்சோம் இது அப்படின்னு. அந்த அளவுக்கு லூசுங்க நான். அப்புறமா இப்போ அதை வந்து மறுபடியும் நட்டு வச்சேன். தலையுமா தலையாதா அப்படின்னு சொல்லி டவுட்லேயே நட்டு வச்சேன். அது வந்து தலையா ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு. பரவாயில்லடா ஒரு செடியை காப்பாற்றிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப அவ்வளோதான். இதுதான் நம்ம கிச்சன், பார்த்துக்கோங்க. ரொம்ப அழகாக இந்த இடத்த பார்க்கவும் வீட்டில் எல்லாருக்குமே ஒரு 3 நாளாக இங்கே வந்து நாங்கள் மேலே வந்து இதெல்லாம் பெயிண்ட் அடிக்க எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு மேலேயே தான் இருக்கோம். யாருக்குமே கீழே போகிறதுக்கு மனசே இல்லை, எல்லாருக்கும் இங்கேயே பிடிச்சி போச்சு. மாமா பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி சீரியல் லைட்டெல்லாம் போட்டு வச்சுருப்பாரு. அதனால எல்லாருக்கும் இங்கே ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு, இங்கே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கார்டனில் கிச்சனோட சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து பால் காய்ச்சியாச்சு. அடுத்து வந்து சமைச்சு என்னைக்காவது சாப்பிட்றப்போ உங்களுக்கு வந்து என்ன சமையல் பண்ணேன்றதை காட்டுறேன்.